ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலத்தில் இருக்க பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். பண்ணாரி அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுளுங்க. முடிஞ்சால் நீங்களும் வாங்க. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் கோயில் நீக்கிடுறாங்கங்க. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் கோயிலுக்கு போனோம்னா சாமியோட அபிஷேகத்தெல்லாம் நம்மளால் நல்லா பார்க்க முடியுங்க. இப்போ பாருங்க, இன்னும் இருட்டாக தான் இருக்குது. நாங்கள் போகும்போது கும்பலே இல்லாத மாதிரி இருந்ததுங்க. ஆனால் சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்கங்க. பண்ணாரி அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. இந்த கோயிலில் வந்து திருநீர்லாம் கொடுக்க மாட்டாங்க, புத்து மண் தான் நமக்கு திருநீராக கொடுக்குறாங்க. இப்போ கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ சாமிக்கு அபிஷேகம் பண்ண போகிறாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம்.
நீ சாமி பாருன்னா அங்கேயே இந்த பாரு, இங்க தெரியுது பாரு, இந்த வழியா பாரு, நேரா பாரு, தெரியுதா?
இப்போ நாங்கள் சாமியெலாம் கும்பிட்டு இப்போ வெளியில் கிளம்பியாச்சுங்க. காலையில் கோயில் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இப்படி பண்ணாரி அம்மன் கோயில் வர மாதிரி இருந்தால் காலையிலேயே வந்துடுங்க. அடிக்கிற வெயிலில் குழந்தைங்களெல்லாம் மதியானம் கூட்டிகிட்டு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு காலையில் வந்து நம்ம மன திருப்தியாக அப்படி சாமி கும்பிட்டு போகலாங்க. இப்போ முன்னாடியெல்லாம் பாருங்கள், முன்னாடி சாமி கும்பிட்டு இனிமேல் கிளம்ப வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், உப்புலாம் நிறையா கொட்டி அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதாங்க, நாங்கள் சாமி கும்பிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இனிமேல் கிளம்புறது தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.